கருப்பு பணத்தை ஒழிக்க பண மதிப்பிழப்பை பிரதமர் அறிவித்து 45 நாட்கள் ஆன நிலையிலும் சில்லறை தட்டுப்பாடு இன்னும் நீடித்து வருகிறது. ரூபாய் நோட்டு பிரச்னை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிறிஸ்தவ மக்களை பொறுத்தவரையில் கிறிஸ்துமஸ் என்பது மகிழ்ச்சி அளிக்கும் பண்டிகையாக மட்டுமல்லாமல் அவர்கள் சுற்றத்துடன் இணைந்து அன்பை பகிர்ந்து கொள்ளும் பண்டிகையாகவும் உள்ளது. கிறிஸ்துமஸ் என்றவுடன் நம் எல்லோரின் நினைவுக்கும் வருவது வீட்டில் மேற்கொள்ளப்படும் அலங்காரங்கள், இயேசு பிறந்த குடில், கிறிஸ்துமஸ் மரம் போன்றவைதான். இயல்பாக கிறிஸ்துமஸ் காலங்களில் அலங்கார பொருட்கள் அதிக அளவில் விற்று தீர்ந்துவிடும். ஆனால் இந்த ஆண்டு மத்திய அரசு அறிவித்த பண மதிப்பிழப்பு காரணத்தால் அலங்கார பொருட்கள் விற்பனை பெரும் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. போதிய பணப்புழக்கத்தில் இல்லை என்றும் மின்னணு அட்டை இயந்திர கோளாறு காரணமாக இந்த ஆண்டு வியாபாரம் நினைத்த அளவிற்கு இல்லை என்கின்றனர் விற்பனையாளர்கள்.
கார்டும் வந்து ஸ்வைப் பண்ண முடியல, சிக்னல் ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் வந்துட்டு இருந்தது. அதனால் வர கஸ்டமர் நிறைய நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. கார்டு ஸ்வைப் பண்ண முடியாமல் இருந்ததுனால பாதி பேர் அட்டன் வாங்கிட்டு போகிறாங்க, பாதி பேர் வச்சுட்டு நான் போயிட்டு வரேன்றாங்க. ஆனால் எங்களால் முடிஞ்ச கஸ்டம் வரவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது அட்ரஸ் வாங்கி வச்சுப்போம். உங்களுக்கு எப்போது வருதோ முடியுமோ இந்த பக்கம் அப்போ வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க, பொருள் பைசா கொடுத்துட்டு போயிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுவோம். இதே பிளாட்ஃபார்மத்தில் அங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்காது, கார்டு இருக்காது, சேஞ்ச் இருக்காது, ரொம்ப கஷ்டம் இந்த 1500 போனதுனால.
பணப்புழக்கம் இல்லாததால் அலங்கார பொருட்கள் வாங்குவதை குறைத்துக் கொண்டதாக கூறுகிறார் மெர்சி. கிண்டியில் தமது குடும்பத்துடன் வசிக்கும் இவர் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட போட்டு வைத்த திட்டங்கள் முழுவதும் போதிய பணம் இல்லாததால் செயல்படுத்த முடியவில்லை என்கிறார். பெரிய கடைகளில் அதிக பணம் கொடுத்து பண அட்டை மூலம் பொருட்கள் பெற்றுக் கொண்டாலும் சில்லறை தட்டுப்பாட்டால் சிறிய கடைகளில் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்கிறார்.
கிறிஸ்மஸ் வந்து கொஞ்சம் டல்லாகவே போயிருக்குது எல்லா இடத்துலையுமே சொல்கிறேன். இங்கேன்னு இல்லாமல் பொதுவாக எல்லா இடத்துங்களையுமே ரொம்ப இப்போ சர்ச்சிலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப கிராண்டாக வச்சுருப்பாங்க எல்லாமே. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக தான், அதாவது ரொம்ப டெக்கரேஷன்லாம் அதிகமாக இல்லாமல் சிம்பிளாக இருக்குது, அவ்வளோதான்.
பண மதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்டு 45 நாட்கள் கடந்துவிட்ட போதும் தற்போது வரை சில்லறை தட்டுப்பாடு மற்றும் பணப்புழக்கம் இல்லாததால் நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2000 ரூபாய்க்கு பதிலாக அதிக எண்ணிக்கையில் 500 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் வந்தாலே நிலைமை சீரடையும் என்கின்றனர் வணிகர்கள். ஒளிப்பதிவாளர் நவீனுடன் லாவண்யா, News 7 Tamil, Chennai.